பொருள் தேடித்தான் நாம் இன்று பாடுகின்றோம். ஆலயங்கள் அதிகபட்சம் அதுக்காகத்தான் போறோம். யாரும் மோட்சம் வேணும்னு போறது கிடையாது. ஆனா சாகும்போது செத்துக்கிற விடு, இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு, இன்னைக்கு காசு பணத்தை கொடு, அதை நல்ல வழியில கொடு, உள்ள மாதிரி தனமா நான் சம்பாதிக்க விரும்பல அப்படின்னு கேட்கிறோம். அதுபோல் நாம் கேட்கும் அந்த வரத்தை இன்று கொடுக்கும் நாள் இதுபோல் திரு ஞானசம்பந்த பெருமானுடைய அப்பா ஒவ்வொரு ஆண்டும் யாகம் செய்வார். அந்த ஆண்டு யாகம் செய்வதற்கு வேண்டிய நேரம் வரும் பொழுது ஆவடுதுறையில் திருஞான சம்பந்த பெருமான் இருக்கிறார். அப்ப அவர்கிட்ட கேட்கிறார், மகனே, நான் உன் பின்னால் உன் பாடல்களை பாடி பூஜித்து வருகின்றேன், வேறு தொழில் செய்யவில்லை, நீ கொடுக்கும் உணவையும் சாப்பிட்டுக் கொண்டு வருகிறேன், நான் யாகம் செய்ய வேண்டும், எனக்கு பொருள் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப இந்த பொருளுக்காக இந்த பதியத்தை பாடுகிறார் திருஞான சம்பந்தர். அவர் அதான் சொல்றாரு, உன்னை தவிர எனக்கு எதுவும் கிடையாது, நீ தான் கொடுக்கணும் அப்படின்றார். இது பாடி முடித்தவுடன் 1000 பொற்காசுகள் அடங்கிய ஒரு 1000 பொற்காசுகள் அடங்கிய ஒரு பொன் மூட்டையை சிவபெருமான் பூதங்கள் வசமாக கொடுத்து திருஞான சம்பந்தர் வசமாக கொடுக்க சொல்கிறார். அதை பூதகணங்கள் கொண்டு வந்து அந்த பலிபீடத்தில் வைக்கிறது. அதில் 1000 பொற்காசுகள் இருக்கின்றன. அல்ல அல்ல குறையாதது, அல்ல அல்ல குறையாதது. அவரும் சீர்காழியில் இருக்கும் அனைத்து பிராமணர்களும் அந்தணர்களும் யாகம் செய்ய அதிலிருந்து தங்களுக்கு வேண்டிய பொருள் உதவியை எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்கிறார். அப்படி இந்த பதியம் அது அற்புதமான பதியம். நாமும் பாடினால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். போதுமா? இடரினும் மெனதொரு நோய், இடரினும் தணரினும் மெனதொரு நோய், தொடரினும் உனக்கழல் தொழுதழுவே. கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு இவதொண்டமக்கு இல்லையே, அதுவோ உனதில் அருளாவடு துறையதனே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீடினும் உனக்கழல் விடுவேனல்லே.
தாடிலம் தடம் புனல் தயங்கு சென்னே கோழிலம் மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு இவதொன்றமக்கு இல்லையே, அதுவோ உனதின் அருளாவடு துறை அரணே. நனவினம் கனவினம் நம்பா உன்னை மனதினம் வழிபடல் மறவே நம்மா. புனல்வெறி நறுங்கொன்றை போதணிந்த கனகரி அனல்புகு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு இவதொன்றமக்கு இல்லையே, அதோ உனதின் அருளாவடு துறையரணே. கடைசிக்கு வந்துங்க, டைம் இல்லை. ஆவடு அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம் இறையே நலமிகு ஞான சம்பந்த சொன்ன விலையுடைய அருள் தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியன் உலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம். இன்றைய உபயம் பண்ணுங்க பண்ணுங்க. ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் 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 சங்கரா.
ஆடிய பாதா அம்பலவானா, ஆடிய பாதா அம்பலவானா, கூடிய பாடி நாம் பிழை பொறுப்பாயே, கூடிய பாடி நாம் பிழை பொறுப்பாயே. ஐந்தரத்தில் அமர்ந்த சுந்தரேசா,
அமர்ந்த சுந்தரேசா,
ஐந்தரத்தில் அமர்ந்த சுந்தரேசா, நெஞ்சில் நிறைந்திருப்பாயே, நெஞ்சில் நிறைந்திருப்பாயே
நெஞ்சில் நிறைந்திருப்பாயே சொக்கேசா.
சொர்க்கேசா. ஐந்தரத்தில் அமர்ந்த சுந்தரேசா, நெஞ்சில் நிறைந்திருப்பாயே சொக்கேசா. அரியபாதா அம்பலவானா, கொடியே பாடினம் பிழை பொறுப்பாயே. ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. நடராஜா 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 நடராஜா, நர்த்தன சுந்தர நடராஜா, நர்த்தன சுந்தர நடராஜா, சிவராஜா சிவராஜா, சிவகாமிநாதா சிவராஜா, சிவகாமிநாதா சிவராஜா. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்ன அப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.